அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம மஹாளய பட்சம் பலகாரம் Day 5க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். களிக்கஞ்சி தோசை சைட் டிஷ்க்கு வந்து ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி பாருங்கள், இந்த சைஸ் டம்ளரில் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு 4 டம்ளர் கிட்ட பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை இங்கே ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ இந்த அரிசியை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரிசியை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். மூடி வச்சுருவோம். அரிசி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ கரெக்டாக 4 ஹவர்ஸ் ஆகிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட பச்சரிசி எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருவோம்.
அரைக்கிறதுக்கு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம ஊறின அரிசியை நான் இன்றைக்கி 2 பேட்சஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம 4 டம்ளர் பச்சரிசி ஊற போட்டிருந்தோம். அதனால் 2 பேட்சாக அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு பேட்சை சேர்க்குறதுக்கு தண்ணி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வடிச்சிட்டு பச்சரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த ஊறின தண்ணியை சேர்த்து இதை முதல்ல நம்ம அரைச்சி எடுத்துருவோம். ஊறின தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டாச்சு. ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சிக்கலாம். பச்சரிசியை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மாவாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் பேட்சையும் மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நீங்கள் முதல் பேட்சில் தேங்காயை ஆட் பண்ணிவிட்டு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஊறின தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துப்போம். செகண்ட் பேட்ச் அரைச்சதை இந்த ஃபஸ்ட்டு பேட்சோடு அப்படியே நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா முதல் பேட்ச் பிளெயினாக அரைச்சிருந்தோம், ரெண்டாவது பேட்ச் தேங்காய் போட்டு அரைச்சிருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு கன்சிஸ்டன்சி. பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இங்கே மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சதில் மிக்சி ஜார்லேயே நம்ம இப்போ இதில் தண்ணியை சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 2 கப்பு கிட்ட தண்ணியை இந்த மிக்சியிலே நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம 4 டம்ளர் கிட்ட அரிசி எடுத்திருக்கோம். 2 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியை இங்கே ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம மஹாளய பட்சம் Day 5க்கு பலகாரம் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம களிக்கஞ்சி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கஞ்சி தான் பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியை விட்டோம்ல, அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி கைவிடாத கிளறிட்டே இருக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணுறதை விட்டுட்டோம்னா கையில் அடியில் வந்து அடி பிடிச்சிரும். நல்லா விடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. டைம் ஆக ஆக நல்லா அப்படி கஞ்சி மாதிரி வரும், திக்கான கன்சிஸ்டன்சியில். அது வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹாளய பட்சம் ஸ்பெஷலுக்கு வரிசையாக பலகாரம் ரெசிபிஸாக ஒரு 4 டேஸாகவே போட்டுட்ருக்கோம். நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் மஹாளய பட்சம் பலகாரத்தில் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு வீடியோஸை போய் செக் பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கைவிடாத கிளறி எடுத்திருக்கோம். கூழ் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த அளவுக்கு வரணும். இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை மாவோட சேர்த்து தான் நம்ம களிக்கஞ்சி தோசை வாக்க போகிறோம். அதனால் இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம்.
சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் பாருங்கள், நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் அதில் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கூடவே கடலைப்பருப்பு அதுவும் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வறுக்க போகிறோம். பருப்பெல்லாம் நிறம் மாறி லேசாக சவக்க வறுபட்டு வரட்டும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 பச்சை மிளகா போடுறேன். காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளவோ பார்த்துட்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணுறேன். எண்ணெயிலே பச்சை மிளகா வதங்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம மீதியை சேர்க்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சம் வதங்கி வந்தாச்சு. இந்த டைமில் குடமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் குடமிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்க வேண்டியதான். இந்த சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண போகிற அந்த களிக்கஞ்சி தோசைக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் சைட் டிஷ்க்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குடமிளகா பச்சை மிளகா எல்லாமே பருப்போடு சேர்ந்து கொஞ்சம் வதங்கி வரட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நம்ம சைட் டிஷ்க்கு வதக்கினதெல்லாம் கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ரெடி பண்ணியிருந்தோம்ல கஞ்சி, அது வந்து இப்போ நல்லா கூலாகிடுது பாருங்கள். அப்படியே வந்து நம்ம இந்த மாவில் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கஞ்சி பண்ணி உள்ளே சேர்த்து தேங்காயெல்லாம் ஆட் பண்ணி இதெல்லாம் பண்ணுறது மூலமாக ரொம்பவே சாஃப்டாக டேஸ்டியாக மெத்து மெத்துன்னு வரும். நல்லா வெள்ளை வெள்ளைன்னு வரும். அதனால தான் இந்த மாதிரிலாம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி பண்ணுறோம். இந்த களிக்கஞ்சி தோசையை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. நம்ம ரெடி பண்ண கஞ்சியை அடி ஒட்ட எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். இந்த களிக்கஞ்சி தோசை பார்த்திங்கன்னா நீர்க்க தான் இருக்கணும். எப்படி நம்ம ரவா தோசைக்கெலாம் நீர்க்க கரைப்போமோ அந்த அளவுக்கு நீர்க்க தான் இருக்கணும். அதனால் தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாம். அப்படி விடும்போது தோசை நல்லா சூப்பராக மெத்து மெத்துன்னு வரும். தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இன்னும் தோசைக்கு நம்ம உப்பு சேர்க்கலை, இப்போ தான் ஆட் பண்ணுறோம். சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நீர்க்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தோசை பார்த்திங்கன்னா ரெடி பண்ண உடனே இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்குள்ளே இங்கே சைட் டிஷ் கரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம பார்த்திங்கன்னா வதக்கினதெல்லாம் கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இதோட கூடவே சின்னதாக கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை ஆல்ரெடி க்ளீன் பண்ணி ஊற வச்சு வச்சுருந்தோம். இப்போ அந்த புளியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா திக்கான விழுதாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இங்கே கடாயில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இன்னும் நீங்கள் நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாமே தாளித்து ரெடி ஆனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை வந்து உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. தாளித்ததோட எண்ணெயிலே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து சுருண்டு வதங்கி வரணும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கைவிடாத அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. ரெடியாகி வரட்டும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இந்த சைட் டிஷ். மிக்சியை வாஷ் பண்ணி கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். டைம் ஆக ஆக தண்ணி நல்லா அப்சர்வ் ஆகி திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். அதனால் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். எல்லாமே சேர்ந்து வதங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம கிளறும் போது பாருங்கள், இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்படி வந்ததுன்னா ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே சர்வ் பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து வச்சிடலாம். அருமையான சைட் டிஷ் குடமிளகாலாம் போட்டு ரெடி ஆயாச்சு. சைட் டிஷ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். களிக்கஞ்சி தோசை வாக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். தோசைக்கல்லில் எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். நம்ம ரெடி பண்ண மாவு பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இந்த அளவுக்கு நீர்க்க இருக்கணும். எப்படி வந்து நம்ம ரவா தோசைக்கு இது கடாய் தோசைக்கல்லில் வந்து அப்படியே சுற்றி விடுவோமோ அதே மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். சூப்பராக வரும். இப்போ நம்ம சுற்றி ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு ரெடியாகி வரட்டும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரெடியாகட்டும். ஒரு சைடு ரெடி ஆயாச்சு. நீங்கள் மெதுவாக எடுத்து திருப்புனீங்கனாலே அழகாக திருப்பு வந்துடும். பார்த்தாலே தெரியுது எவ்வளோ வெள்ளை வெள்ளைன்னு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்த சைடு ரெடி ஆகட்டும். இப்போ நம்ம தோசை ரெடி ஆயாச்சு, எடுத்துடலாம். இந்த தோசை அப்படியே சுட சுட சர்வ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நம்ம தோசை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னொரு தோசையும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதுவும் நல்லா வந்திருக்கு. நம்ம அதையும் எடுத்துருவோம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெடி பண்ண களிக்கஞ்சி தோசை சைட் டிஷ்க்கு குடமிளகா பச்சை மிளகா எல்லாம் போட்டு ஒரு அருமையான சைட் டிஷ் ரெசிபி. ரெண்டோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம சைட் டிஷ்ஷில் புளியெல்லாம் விட்டு அரைச்சனால இந்த தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே மகாலய பட்சத்துக்கு இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.